விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தவெக கட்சியினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவார் என்பதே சந்தேகம்தான். அவர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் போட்டியிடலாம், ஆனால் இவர் போட்டியிடுவாரா என்பது சந்தேகம். அதற்கான காரணத்தையும் நான் விளக்குறேன். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் அவர்கள் ஏண்டா தவெக கட்சிக்கு வந்தோம் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு செங்கோட்டையனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திரும்ப தாய் கழகத்துக்கே போயிடலாமா அல்லது வேறு கட்சிக்கு போலாமா என்ற ஒரு ஆழ்ந்த ஆலோசனையில் செங்கோட்டையன் இருக்கிறார். இந்த இரண்டு விவகாரங்களை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். நடிகர் விஜய் அவர்கள் ஒரு சர்வே எடுத்தாங்க. அவர்கள் தனிப்பட்ட முறையில ஒரு தனியார் நிறுவனத்திடம் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்வேவை நடிகர் விஜய் அவர்கள் பர்சனலா எடுக்க சொல்லியிருந்தாரு. அந்த சர்வே நிறுவனத்தினுடைய பெயர் என்னால சொல்ல முடியும், ஆனால் அதை சொல்வது நாகரிகமாக இருக்காது. அந்த சர்வேல ஒர்க் பண்ணதுல என்னுடைய நண்பரும் ஒருவர், என்னோட நண்பரும் அந்த சர்வேல அந்த சர்வே நிறுவனத்தோடு இணைந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டால தான் இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார் அப்படின்னு நாம சொல்லலாம். அதனால் வந்த வினையால் தான் இன்றைக்கு ஜனநாயகன் அவருடைய சொந்த படத்துக்கே கூட அவரால் ரியாக்ட் பண்ண முடியல. ஒருவேளை ரொம்ப வலுவா இருக்கீங்க நீங்க, நீங்க தாங்க சிஎம் அப்படின்னு அந்த சர்வே ரிப்போர்ட்ல வந்திருந்துச்சுனாக்க இன்றைக்கு விஜய கையில புடிச்சிருக்க முடியாது. இந்த ஜனநாயகன் விவகாரத்துல ஆளக்கூடிய பாஜக அரசு கூட இவர் வச்சு செஞ்சிருப்பாரு. ஆனால் இன்றைக்கு ஸ்லீப்பிங் மூட்ல கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஒரு மாசம்னே சொல்லலாமே, ஒரு மாசமா தவெக சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாங்க. தவெகவை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாங்க, நடிகர் விஜயையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போயிட்டாங்க போட்டாங்க. அவங்களை எப்ப அவங்க திரும்ப சுவிட்ச் ஆன் பண்ணி வெளியில அரசியல் களத்துக்கு வருவாங்கன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிறது. இன்றைக்கு வரைக்கும் தாவேகாவினுடைய ஒரே ஒரு அரசியல் நிகழ்வுகள் கூட கிடையவே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு ஸ்லீப் மூடுக்கு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அந்த சர்வேல என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னாக்க, விஜய் அவர்களுக்கு வட மாவட்டத்துல ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, ஆனால் தெற்குல அவ்வளவு செல்வாக்கு கிடையாது. அந்த வட மாவட்டத்துல கூட செல்வாக்கு யாரிடம் அதிகம் இருக்கிறது என்றால் தலித்துகள் மத்தியில அதிக அளவு செல்வாக்கு இருக்கிறது. வன்னியர் சமூகத்தை விட தலித்துகள் மத்தியில அதிக செல்வாக்குகள் இருக்கிறதாக அந்த ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் பெண்கள் மத்தியில அதிக அளவு சப்போர்ட் இருக்குதா, ஆனா அந்த சப்போர்ட் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இல்லை என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம இளைஞர்கள் மத்தியிலும் சப்போர்ட் இருக்கு, ஆனா அந்த இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் பதினெட்டு வயசு தாண்டிடுச்சா ஓட்டு உரிமை இருக்குதான்னா கிடையாது. அது மிகப்பெரிய சந்தேகம். கிட்டத்தட்ட பதினைந்து பதினாலு வயது உடையவர்கள்லாம் பெரும்பாலான விஜய் அவர்களுடைய மாநாட்டுல கலந்து கொண்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா மாவட்டங்களிலுமே அதிமுகவிற்கு அடுத்த நிலையில தான் தவெக வருகிறது அந்த சர்வே ரிப்போர்ட்டின்படி, விஜய் அவர்கள் அவர்கள் எடுத்த சர்வே ரிப்போர்ட்டின்படியே.
தவெக மூன்றாவது இடத்தில் தான் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிறுவனம் எடுத்த சர்வேயின் படி கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் ஓட் பேங்க் வருது டிவிகேவுக்கு. அவங்க நிறுவனம் எடுத்த சர்வே படி tvkவுக்கு விஜய் அவர்களுடைய முகத்திற்கு அவர்கள் எடுத்த சர்வேயின் படி பதினாறு பர்சன்ட் வருது. இது வந்து வேட்பாளர்களை முன்னிறுத்தி எடுக்கல, விஜயினுடைய முகத்தை மட்டும் முன்னிறுத்தி எடுத்தது. அப்போ அந்த தொகுதின்னு சர்வே எடுக்கும் போது அந்த தொகுதியில லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, நாம் தமிழர், விஜய் கட்சியில போட்டியிடக்கூடிய இந்த எம்எல்ஏ வேட்பாளருடைய முகத்தை வைத்து இவங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னாக்கா அப்ப அந்த சர்வே முடிவுகள் மாறும். அப்படி கால்குலேட் பண்ணதுலயும் இவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா அதிகபட்சம் பத்து பர்சன்ட் ஓட் பேங்க் தான் டிவிகேவுக்கு சாலிடா நிற்கும். அந்த பதினாறுன்றத விஜயினுடைய முகத்துக்காக. அப்போ ஃபீல்டு ரிப்போர்ட் அங்க லோக்கல் கேண்டிடேட் இருக்காங்கல்ல அவங்கள வச்சு எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அது பத்தாக குறையும் அப்படின்னு அவர்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களில் இன்னும் தவெக நுழையவில்லை. கிராமப்புறங்கள்ல வலுவா கிடையாது. நகர்ப்புறங்கள், நகரை சுற்றி இருக்கக்கூடிய கொஞ்சம் வளர்ந்த கிராமங்கள், இங்கதான் சர்வேக்கள் வந்து ரிப்போர்ட் எடுக்கும் பொழுது அங்க செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் அந்த செல்வாக்கு கடைக்கோடி கிராமம் வரைக்கும் இருக்குதான்னா நிச்சயமா இல்ல. தவெக அவர்கள் அந்த அளவிற்கு ஊடுருவவில்லை. ஏன்னா பெரும்பாலும் நகரத்துல இருக்கக்கூடிய அந்த எலைட் பீப்புள்ஸா இருக்கட்டும், நகர வாழ்க்கையை பார்த்தவர்களாக இருக்கட்டும், வறுமையிலிருந்து மீண்டு வந்தவர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய பார்வைனா என்ன தெரியுமா இருக்கும்? ஏப்பா ஒரு மாற்றம் வரட்டுமேப்பா, புதுசா வரானேப்பா, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமேப்பா, அந்த மென்டாலிட்டிலேயே இருப்பாங்க. ஆனா கிராமத்துல இருக்கிறவங்க விவரமானவங்க, இப்படிதான்டா எல்லாரும் சொல்லிக்கிட்டு வந்தீங்க, எல்லாரும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு வந்து எங்க தலையில மிளகா அரைச்சிங்கன்னா அவங்க விவரமா இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது மாற்றம் வேணுமே, விஜயகாந்த் அவர்கள் வரும்பொழுதும் ஏதாவது மாற்றம் வரட்டுமே, புதுசா வராங்களே வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்றது. பாக்கியராஜ் கட்சி தொடங்கினாலும் புதுசா வரட்டுமே வாய்ப்பு கொடுக்குமே அப்படின்றது. டி ராஜேந்திரன் கட்சி தொடங்கினாலும் புதுசா வரட்டுமே வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்றது. விஷால் கட்சி தொடங்கினா கூட புதுசா வரட்டுமே வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்றது. இப்படி ஒவ்வொரு நடிகராக வரும்போது கமலஹாசனாக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், ஏங்க புதுசா ஒருத்தவங்க வரட்டுமேங்க வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைமுறையே வீணாக்கக்கூடிய வேலைகளை இந்த நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்க, நகரத்துக்கு அவுட்டர்ல இருக்கிறவங்க வீணாக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு நடிகர் விஜய்க்கும். இப்ப விஜய் என்ன பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி விட போகிறாரா, அல்லது ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்புன்னு அவர் சொல்ல போறாரா? அப்படி கொடுக்க முடியுமா? இப்படி கல யதார்த்த கேள்விகள் இருக்குல்ல, இந்த கேள்விகள் கிராமப்புற மக்கள் மத்தியில இருக்கு. எனக்கு ஒரு கஷ்டம்னும் போது எனக்கு முன்னாடி வந்து நின்னது யாரு? தோ இந்த கட்சி எம்எல்ஏ தான், தோ இந்த கட்சிக்காரங்க தான் எனக்கு முன்னாடி நின்னாங்க. விஜய் பசங்க எத்தனை நாள் எங்க போனாங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்போ இந்த சர்வே ரிப்போர்ட்டின் படி பார்க்கும்போது அதிமுகவுக்கு கீழே தான் இருக்கிறது. சர்வே ரிப்போர்ட்டின் படி பதினாறு பர்சன்ட் வருகிறது. அது விஜயினுடைய முகத்துக்காக. அதையே இன்னும் நாம குறைச்சோம் பார்த்தோம்னாக்க அந்த கேண்டிடேட் லெவல்ல வச்சு பார்த்தாக்க பத்து பர்சன்ட் தான் சாலிடா வருகிறது.
அது மட்டும் இல்லாம என்னென்ன சின்னம் கொடுப்பாங்கன்னு தெரியல. பெண்கள் மத்தியில செல்வாக்கு இருந்தாலும் அந்த செல்வாக்கு வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இல்லை என்பது கல யதார்த்தம், நிதர்சனமும் கூட. இளைஞர் மத்தியில செல்வாக்கு இருக்கானா? ஆமா இருக்கு. ஆனா அந்த இளைஞர்கள் எல்லாம் பதினெட்டு வயதை தாண்டியவர்களா, அவர்களுக்கு வாக்குரிமை இருக்குதா என்னன்னா அதுவும் மிகப்பெரிய சந்தேகம். அப்ப இவ்வளவு டிராபேக் இந்த சர்வே ரிப்போர்ட் போனதுக்கு அப்புறம் தான் விஜய் சுவிட்ச் ஆஃப் மூடுக்கு போனதே. இதனாலதான் எதிர்த்து பேசாம, அவருக்கு பிரச்சனை வரும்போதே எதிர்த்து பேசாம, கமலஹாசனாவது தன்னுடைய விஸ்வரூபம் படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் இந்திய தேசத்தை விட்டு வெளியேறுவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னாவது ரியாக்ட் பண்ணாரு. இந்த மனுஷன் என்னடா அநியாயத்துக்குன்னு உயிரோட தான் இருக்கியா நீ அப்படின்னு கேள்வி கேட்க அளவுக்கு போயிட்டாரு விஜய். அதை வந்து மறுக்க முடியாது, யாராலையும் அதை டிஃபெண்ட் பண்ணவும் முடியாது என்பதுதான் உண்மையும் கூட. அப்ப இந்த சர்வே ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போதுதான் விஜய் அவர்கள் யோசித்திருக்கிறார், நாம அப்பவே அதிமுக கூட கூட்டணிக்கு போயிருக்கலாமே, அவங்க கூப்பிட்டாங்களே அப்பவே நாற்பது சீட்டு தரேன்னாங்களே, அவங்க தரேன்னு சொல்லும் போதே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே, வம்படியா எண்பது சீட்டு வேணும் துணை முதலமைச்சர் பதவி வேணும்னு கேட்டு இன்னைக்கு ரெண்டும் கேட்டானா அவங்க பாஜக கூட போய் சேர்ந்து இன்னைக்கு ரெண்டும் கேட்டானா காங்கிரஸ் நம்பி நடுத்தருவுல நிக்கிறமேன்னு அதன் பிறகுதான் யோசிக்க ஆரம்பிச்சு ஆதவ் அர்ஜுனாவை புடிச்சு கத்தி விட்டது. ஆதவ் அர்ஜுனாவை இன்னாயா ஸ்ட்ராட்டஜி பண்றேன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா மேல செம்ம காண்டுல விஜய் இருப்பதற்கான காரணமும் இதுதான். அப்படியே இந்த பக்கம் செங்கோட்டையன் பக்கம் போகும்போது இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம், இந்த சர்வேயினுடைய ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து கேட்டிருக்காரு செங்கோட்டையன் கிட்ட, ஏங்க ஓபிஎஸ் வருவாரு, டிடிவி வருவாரு இத்தனை நாள் சொன்னீங்களே, எங்கெங்க அவங்க? நாம தான் சொன்னோம்ல, நம்ம சேனல்ல நாமளே சொன்னோம், நம்ம சாதாரண ஒவ்வொரு யூடியூபர் நமக்கே தெரியும் ஓபிஎஸ் டிடிவி விஜய் பக்கத்து போகவே மாட்டாங்க, அவங்க எல்லாம் அரசியல்ல பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, ஏற்கனவே அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை சூன்யமாயிடுச்சு, இதுல விஜய் கூட போய் சேர்ந்தாக்க அப்படியே குழி தோண்டி புதைச்சிட வேண்டியதுதான். அவங்களுக்கு தெரியாதா? அவங்க எத்தனை முதலமைச்சரை பார்த்துட்டு வந்தவங்க, எத்தனை தேர்தல் அரசியலை பார்த்துட்டு வந்தவங்க, அவங்க விஜய் கிட்ட போவாங்களா? நாமளே சொன்னோம். ஆனால் செங்கோட்டையன் கொடுத்த நம்பிக்கையால் விஜய் அவர்கள் கண்மூடித்தனமாக செங்கோட்டையன் நம்பினார். ஆனா அவங்க பாஜக பக்கம் போனதால செம்ம கடுப்புல செங்கோட்டையன் மீதும் இருக்கிறார். செங்கோட்டையன் பல முறை முயன்றும் கூட விஜய் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை, நேரில் சந்திக்க முடியவில்லை. இதனால மன விரக்தியில இருக்காரா செங்கோட்டையனா? ஆமா, மன விரக்தியில் தான் இருக்கிறார், சந்திக்க விட மாட்டாங்கன்னு. அது மட்டும் இல்லாம அவர்கள் ஒரு குழு அமைச்சிருந்தாங்க தவெக சார்புல அந்த தேர்தலுக்காக. அந்த குழுவுல முதல் இடத்துல புசி பேரு, அப்புறம் ஆதவ் அர்ஜுனா பேரு, அப்புறமா தான் செங்கோட்டையன் பேர். புசி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் செங்கோட்டையனை விட பெரிய ஆளா? செங்கோட்டையனை விட இவர்கள் அரசியல் கற்று தெரிந்தவர்களா, தெளிந்தவர்களா? சொல்லுங்க பாப்போம். அப்போ அதிமுகவுல செங்கோட்டையனை கூப்பிட்டு முக்கியத்துவம் கொடுக்கலனா கூட செங்கோட்டையனை எந்த இடத்தில் வைத்திருந்தார்கள்? மூத்த தலைவர், முதலமைச்சருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்கள் அந்த இடத்துல வச்சிருந்தாங்க. இன்னைக்கு புசி ஆனந்த் பாண்டிச்சேரியினுடைய எக்ஸ்எம்எல்ஏ, வெறும் ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன தொகுதியினுடைய எக்ஸ் எம்எல்ஏ, அவருக்கு கீழே ஆதவ அர்ஜுனாரு லாட்டரி டிக்கெட் வித்த பய, அவனுக்கு கீழே செங்கோட்டையனை போட்டி வச்சிருக்கீங்களே, இதே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? செங்கோட்டையனுக்கு மரியாதை அவ்வளவுதான். அதனாலதான் கடும் விரக்தியில் இருக்காங்க, செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களும் விரக்தியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையனுடன் வெளியேறினாங்கல்ல அதிமுக அவர்கள், அவர்களுக்கு இந்தந்த பதவிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை கொடுத்து இன்றைய வரைக்கும் அந்த பட்டியலை நிரப்பவே இல்லை தவெக தரப்பு. அந்த பதவிகள் கொடுக்கவே படவில்லை. இதனாலேயும் செம்ம காண்டுல இருக்கிறாரு. திரும்ப நாம தாய் கழகத்துக்கு போயிடலாமா, இவனுக்கு என்னடா அரசியல் பண்றானுங்க, வெளில வந்து பிரஸ் மீட்டும் கொடுக்க மாட்டான், மக்கள் பிரச்சனைக்காக போராடவும் மாட்டான், அவன் பிரச்சனைக்கே அவன் போராட மாட்டான், இவனை நம்பி வந்து நம்ம அரசியல் வாழ்க்கையை நடுத்தருவுக்கு வந்துருச்சுன்னு இன்னைக்கு செங்கோட்டையன் புலம்பிக் கொண்டிருக்கிறார் தன்னுடைய ஆதரவாளர்களோடு. மீண்டும் தாய் கழகம் போயிடலாமா, தம்பி தப்பு பண்ணிட்டீங்க அண்ணே அப்படின்னு அவர்கள் அவருடைய கூட வந்தவர்கள்லாம் உளரும் பொழுது, அவர்கள் கூட இருந்தவர்கள்லாம் கதறும் பொழுது செங்கோட்டையன் இப்பொழுது யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார். திரும்ப தாய் கழகத்துக்கு போயிடலாமா அல்லது வேறு கட்சிக்கு போயிடலாமா? திரும்ப வேறு கட்சிக்கு போனார் என்றால் அவ்வளவுதான், செங்கோட்டையன் சோழி முடிந்தது. மீண்டும் தாய் கழகம் போனா கூட ஏதேனும் ஒரு திரும்ப கோபியிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். ஆனால் விஜயை நம்பி போய் இன்றைக்கு நடுத்தருவுல நிற்கிறார். அப்ப இந்த சர்வே ரிப்போர்ட்டு, இங்க கூட்டணி அமையாதது, இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிடலாமா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு வந்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இவருக்கு முன்னோடிதான் இருக்கிறாங்கல்ல பிரசாந்த் கிஷோர், இவருடைய அரசியல் குரு, அரசியல் ஞானி, அரசியல் ராஜதந்திரி, விஜயினுடைய மா ஆக சிறந்த குரு பிரசாந்த் கிஷோர். அவரு தன்னுடைய பீகார்ல போயிட்டு ஜன்சுராஜ் என்ற கட்சியை தொடங்கி அந்த கட்சியை தேர்தல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அதுல போராடி அந்த தேர்தலில் போட்டியிட முடியாம இவர் பின்வாங்கி இவனுங்களை நம்பி வந்தவனெல்லாம் போட்டி போட வச்சு அத்தனை பெரிய டெபாசிட் இழக்க செய்ததுதான் பிரசாந்த் கிஷோர் செய்த சாதனை. அப்ப அவர்கிட்ட இருந்து விஜய் கத்துக்கிட்டது என்னன்னாக்க, நாம நேரடியா போட்டி போட்டு தோத்தோம்னாக்க அது மிகப்பெரிய கரையாக பழியாக மாறிவிடும். அதனால நாம ஏன் போட்டியிடணும், நம்ம கட்சி சார்பா மத்தவங்களை நிறுத்துவோம், அவங்க போட்டியிடட்டும், ஓட் பேங்க் அதை காட்டி அடுத்த இதுல நம்ம வேணா பேரம் பேசி நாமளும் தொகுதியில போட்டியிடலாம் என்ற முடிவுக்கு விஜய் வந்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் போட்டியிடுவது என்பது சந்தேகத்திற்கு உரியதுதான். நீங்க வேணா எழுதி வச்சீங்க, சந்தேகத்திற்குரியது. அதை பற்றி ஆலோசனைகள் மேற்கொண்டுட்டு வராங்க. விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிடாமல் அவர் சின்னத்துல அவருடைய கட்சியின் பெயரில் அவர்களுடைய நிர்வாகிகள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அருமையாக பிரகாசமாக உள்ளது. எனவே செங்கோட்டையன் அவர்களும் எங்கேயாவது வெளியில போயிடலாமா, வேற கட்சிக்கு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. தவெக விஜய்க்கு தங்களுக்கு செல்வாக்கு இல்லை, கட்டமைப்பு இல்லை, கிராமப்புறங்கள் வரைக்கும் தங்களுடைய செல்வாக்கு இல்லை, வாக்கு வங்கி இல்லை அப்படி என்பதை உணர்ந்து கொண்டவர்கள், தங்களுடன் கூட்டணிக்கும் யாரும் வரவில்லை என்பதை உணர்ந்து கொண்ட விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிடலாமா என்ற ஒரு சந்தேகத்திலேயே இன்றைக்கு இருக்கிறார். இதுதான் இன்றைய தாவேகாவினுடைய கள நிறுவனம். நாங்கள் சொல்வதெல்லாம் ஒன்றுதான், நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்னா நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க எப்பவும் இருக்க மாட்டோம். உன்னை நீ தான் பாத்துக்கணும், உன் கட்சியை நீ தான் பாத்துக்கணும், உன்னுடைய பிரச்சனையை நீ தான் பாத்துக்கணும், நீங்க தான் வெளியில வரணும். எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து உங்களை கை கொடுத்து தூக்கி எல்லாம் விட மாட்டாங்க. அப்ப அவரு தூக்கி விட்ட போது கூட ஒரு நன்றி கூட தெரிவிக்காத நன்றி கெட்ட பயலுக நீங்க. அப்ப இப்பேற்பட்ட நபர்களுக்கு எப்பொழுதும் துணை இருக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட நீங்க நன்றி சொல்ல பரவாயில்ல, ஓகே பரவாயில்ல, அவர் பெருந்தன்மையா விட்டுருவாரு. ஆனால் திமுக கூட்டணியில் இருந்து கூட ராகுல் காந்தி அவர்கள் ஜனநாயகன் படத்திற்காக ஆதரவு தெரிவிச்சார்ல, அவருக்காவது ஒரு நன்றி சொல்லியிருக்கலாம்ல. ஒரு நன்றி சொல்றதுல என்னையா என்ன வந்துரு போகுது இந்த விஜய்க்கும் தாவேகாவினருக்கும்? ஒரு நன்றி என்ற ஒரு வார்த்தை போடுவதில் உங்களுக்கு என்ன வந்துருச்சு? அந்த ராகுல் காந்திக்கு கூட நீங்கள் நன்றி சொல்லவில்லையே.
அப்ப இப்பேற்பட்ட நன்றி கெட்ட பயல தான் விஜய். இது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஒரு thanks சொல்றதால ஒண்ணு நீங்க ஒண்ணு கிலோ கணக்குல குறைஞ்சு போயிடுறது இல்ல. நீங்க thanks சொல்றதால நீங்க அவங்க கூட கூட்டணிக்கு போயிடுவாங்கன்னு எவனும் இங்க சொல்ல போறது கிடையாது. புரியுதுங்களா? அப்போ ஒரு thanks கூட உன் வாயிலிருந்து வரலாம், நீ என்னையா மனுஷ ஜென்மம்? இதையெல்லாம் இந்த தமிழ்நாடு மக்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் என்ற ஒரு நபர் எவ்வளவு ஒரு சுயநலவாதி, அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே எப்படி பனையூருக்குள்ள போய் புகுந்துகிட்டாரு, மக்களுக்காக என்றைக்குமே களத்துல வந்து நிக்கலையே, மக்கள் பிரச்சனைக்காக வந்து நிக்கலையே அப்படி என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். தனக்கு உதவி செய்தவர்களை கூட, தன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றியவர்கள் கூட ஒரு நன்றி கூட தெரிவிக்காத இத்தகைய நன்றி கெட்ட பயலுக்குத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.